இங்க முருங்கக்கா அங்க முருங்கான் எல்லாத்தையும் வச்சு விற்கிறான் ஏய் மாடு போடுற சாணிய தட்டி இருக்கு ஒரு முன்னூத்தி ஐம்பது ரூபாய் நீ பொருளாதாரம் எங்க நீ அல்லாடிக்கிட்டு இருக்க இந்த நாட்டுக்கோழி உற்பத்தியை பெருக்காம இந்த பைத்தியக்காரங்க அதுக்கு ஒரு டூக போட்டான் எப்படி கோழி இது நாட்டுக்கோழி மாதிரியே இருக்கும் ஆனா நாட்டுக்கோழி இல்ல இது நல்ல ஆட்சி தர மாதிரி நடிப்பாங்க ஆனா நல்லா ஆட்சி கிடையாது ஏன் இல்ல மாடல் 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 அவன் மாடல் மாடல் என்ன தெரியுமா உங்கள் ரத்தமா உங்க பேஸ்டில் நீன் இருக்கா உப்பு இருக்கா இப்ப கேளுங்க உப்பின் ஞானம் ஒரு பொம்பளை பாடுறா பாரு சமந்தா அவ ஒரு மாடல் ஒரு மாடல் அவ ஒரு மாடல் நீங்கள் ரம்மி ஆடி நீங்கள் பல்லாயிரக்கணக்கான படத்தை அது அப்படி ஒரு மாடல் அவை ஒரு மாடல் அவை ஒரு மாடல் என்ன உன் உன் முடி ஏன் இப்படி கே இப்படி இருக்கிறது நீ சிக் சாம் போட்டு குழி சிக் இல்லாம வரும் அது ஒரு மாடல் அவ ஒரு மாடல் சமையலுக்கு எப்பவுமே இந்த இது இதயம் நல்ல தான் சனோல்லா என் தான் அப்படின்னு ஒருத்தி வரால்ல அவ ஒரு மாடல் அது மாதிரி இது நம்ம ஐயா ஸ்டாலின் இவர்கள் ஒரு மாடல் இது ஒரு மாடல் மாடல் என்ன ஒரு சாம்பிள் கேடு கட்ட கேவலம் கட்ட ஆட்சிக்கு இது ஒரு சாம்பிள் அவ்வளவுதான் அவ்வளவுதான் அப்ப என்ன பண்ணணும் சிற்றூர்களின் பொருளாதாரத்தை வளர்த்து எடுக்காமல் ஒரு தேசத்தின் பொருளாதாரத்தை சமவியத்தில் வளர்க்க முடியாது நீ அண்ணா ஆட்சிக்கு வந்தவனை எழுதி வச்சுக்க நகரத்தை காலி பண்ணிட்டு என் மக்கள் கிராமங்களை நோக்கி படையெடுக்கல நீ என்ன சொல்லணும்